அறந்தாங்கி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற வாக்கில் இந்த இடத்துல கண்டினியூஸ் வெற்றி அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறுங்கிற வாக்கில் இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடந்த ஆண்டு நடந்த தேர்தலையும் இங்கே சிட்டிங் எம்எல்ஏவா இந்திய தேசிய காங்கிரஸ் சார்ந்தவர் தான் இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தியாக தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படிங்கிற சார்பில் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல ஏழு முறை அதிமுகவும், நாலு முறை திமுகவும், மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், ஒரு முறை தியாக தாயக மறுமலர்ச்சி கழகமும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து.